Hi friends, welcome to Kolathur Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான ஒரு சேப்பங்கிழங்கு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். குக்கரில் தான் நம்ம இப்போ பண்ண போகிறோம் இந்த சாம்பார். அது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம பருப்பு வேக வச்சுக்கலாம். ஒரு நூற்றி ஐம்பது கிராம் துவரம் பருப்பு எடுத்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அதை அப்படியே குக்கரில் போட்டுறேன். இப்போது ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அப்புறம் தக்காளி ரெண்டு பெரிய தக்காளி அதையும் போட்டுக்கிறேன். ஒரு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். பெருங்காய பொடி ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். பருப்பு வேகிறதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டு இதை வேக வச்சிடலாம் பருப்பை. அதுக்கப்புறமா பருப்பு வெந்து வந்தோடனே தாளித்து விட்டுடலாம். இப்போ குக்கர் மூடியை போட்டு விசில் போட்டுடலாம். ஒரு அஞ்சு விசில் வரட்டும், அதுக்கப்புறமா எடுத்து பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சேப்பங்கிழங்கு வந்து இந்த மேலே இருக்க தோலெல்லாம் சீவிட்டு அந்த சேப்பங்கிழங்குல புளி தண்ணி ஊற்றி வச்சிருக்கேன். சேப்பங்கிழங்கா இருக்கட்டும் கருணக்கிழங்கா இருக்கட்டும் எல்லாமே வந்து கொஞ்சம் அரிப்பு தன்மை இருக்கும். அதனால நம்ம என்ன பண்ணணும், கொஞ்சம் புளி தண்ணி போட்டு புளி கொஞ்சமா எடுத்து கரைச்சி அந்த தண்ணியை வந்து இதுல ஊற்றி வச்சோம்னா அந்த அலர்ஜி இந்த மாதிரி அரிப்பு தன்மைலாம் இருக்காது. அதுக்குதான் இப்போ புளி தண்ணியில போட்டு வச்சிருக்கேன். இப்போ குழம்ப கூட்டிடலாம். இப்போ நான் குக்கர்லயே தான் அப்படியே செய்ய போறேன். இப்போ பாருங்க, பருப்பு நல்லா வெந்து வந்துருச்சு. பருப்பு வேக வைக்கும் போது பூண்டு போட்டிருக்கேன். நான் ஆடியோ வந்து மிஸ் ஆயிருச்சு. பூண்டு போட்டு தான் வேக வச்சிருக்கேன். நீங்களும் பூண்டு மறக்காம போட்டுக்கோங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒரு நாலு ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். இப்போ இந்த குழம்பு நம்ம கூட்டி விடுறோம், அதுக்கு தான் இப்போ இந்த மசாலா போட்டுக்கிறோம். அதே மாதிரி சாம்பார் பொடி ரெண்டு ஸ்பூன். இப்போ மஞ்சத்தூள் ஏற்கனவே வேக வைக்கும் போது போட்டிருக்கேன், இருந்தாலும் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். இப்போ தேவையான அளவு உப்பு. இப்போ எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பராக மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ இந்த புளி தண்ணியில் ஊற வச்சிருக்கிற இந்த சேப்பங்கிழங்க அப்படியே போட்டுடலாம்.
ஒண்ணுமே தெரியாத அம்மையை கண்டு மாட்டேங்குது.
இப்போ இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றிக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி தேவையான அளவு தண்ணியை ஊற்றியாச்சு. இப்போ திருப்பி நம்ம கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு கொதிக்க வைக்கலாம். குழம்ப கேஸ் ஸ்டவ்ல வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு வந்துருச்சு குழம்புலாம். காயும் நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு காய். இப்போ இந்த நேரத்தில் கொஞ்சம் புளி எடுத்து வச்சிருக்கேன். புளியை கரைச்சி வச்சிருக்கேன் கொஞ்சம், அதை ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த புளியுடைய பச்சை வாசனைலாம் போகட்டும். இன்னும் கொஞ்சம் ஒரு ஒரு நிமிஷம் கொதிக்கட்டும்.
கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம தாளிச்சுக்கலாம் குழம்ப. வச்சுட்டேன். குழம்பு நல்லா இன்னும் கூட கொதிக்குது. இந்த புளியோடைய பச்சை வாசனை எல்லாம் போகட்டும். அதுக்குள்ளே நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேன், சின்ன பேன் வச்சுருக்கேன் பாருங்க. தேவையான அளவு தாளிப்புக்கு எண்ணெயை ஊற்றிட்டேன். ஒரு ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். இப்போ தேவையான கருவேப்பிலை கொஞ்சம் ஒரு கொத்து போட்டுக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு வெங்காயம், வெங்காயம் வந்து ஒரு பொன்னிறமாக வரட்டும். பெருங்காய பொடி போட்டுக்கலாம். ஏற்கனவே பருப்பு வேக வைக்கும் போது போட்டாச்சு, சும்மா கொஞ்சம் போல் போட்டுக்கலாம். இப்போ நம்ம குழம்புல இதை ஊற்றிக்கலாம். தாளிப்பை போட்டுடலாம். போட்டுட்டு அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. கிட்ட கொத்தமல்லி இருந்ததுன்னா கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிடுங்க. இப்போ கேஸ் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆஃப் பண்ணிட்டு வேற ஒரு பாத்திரத்துல நம்ம மாத்திக்க போறோம். sepangkilangu sambar ரெடி. அருமையா இருக்கும். மணக்க மணக்க ரெடியா இருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இதே போல நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதே போல நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணிட்டீங்கன்னா போடுற வீடியோடைய நோட்டிபிகேஷன்லாம் உடனே உடனே உங்களுக்கு வந்துடும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.